திருத்தணி முருகன் கோவிலில் தை மாத கிருத்திகை சுவாமி தரிசனம் செய்ய காவடியுடன் திரண்ட பக்தர்கள். திருத்தணி, பிப்ரவரி ஆறு. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். தை மாத கிருத்திகையை முன்னிட்டு இந்த திருக்கோவிலில் மூலவர் முருகப்பெருமானுக்கு இன்று சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சாமி தரிசனம் செய்ய தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் அண்டை மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் மாலை கோவிலில் திரண்டு உள்ளனர். பக்தர்கள் பால் காவடி, பால் குடம், புஷ்ப காவடி எடுத்து வந்து சாமி தரிசனம் செய்ய மிக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். திருக்கோவில் சார்பில் பக்தர்களுக்கு தொடர்ச்சியாக அன்னதானமும் மற்றும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டு வருகிறது.
இல்லை, பார்த்துட்டு தான் திரும்பி போயிருப்பாங்க.
ம். எப்பயுமே அப்படி தான் போகும். எனக்கு தான் தெரியும்ல.
வந்து நில்லுங்கடா.